ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முந்நூறு ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
Hello friends, welcome back Tamil Arivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் அதிரடியாக நாம் பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரியுடைய எட்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபகிருத ஆண்டு ஒன்பதாவது மாதமான மார்கழி மாதத்துடைய இருபத்தி மூன்றாவது நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை வாரத்துடைய முதல் நாள் திங்கக்கிழமை என்று சொல்லலாம். இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோமவாரம் என்று அழைக்கப்படும். இந்த சோமவார நாளில் நாளை நாள் என்ன வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவன் வழிபாடு வந்து செய்யலாம். சிவனை வழிபாடு செய்யறதுக்கு உகந்த திதினா அது பிரதோஷம், உகந்த நாள்னா அது இந்த மாதிரி திங்கக்கிழமை. ஸோ ஒவ்வொரு திங்கக்கிழமையும் கணவன் மனைவியாக இருக்கிறவங்க ஜோடியாக சிவன் கோவிலுக்கு போய் சிவனாரை வழிபாடு செய்தாலே சகல விதமான நன்மைகளும் உண்டாகும். பிரிந்த கணவன் மனைவியாக இருக்கிறவங்க கூட ஒன்று சேர்வதற்கு இந்த நாள் அன்னைக்கு சிவனை வழிபாடு செய்தாலே ஒன்று சேர முடியும். அந்த மாதிரி சோமவார நாளில் நாளை நாள் வழிபாடு செய்யக்கூடிய அத்தனை பேருக்கும் நல்லது நடக்கும். அதனால நாளைய சோமவார திங்கட்கிழமை சிவ வழிபாடு வந்து அனைவரும் செய்யணும். நாளைய இந்த சோமவார நாளில் நவக்கிரகங்களுடைய அமைப்பு ஒரு நாள் முழுக்க இந்த மாதிரி தான் இருக்க போகுது. அந்த ஒரு காரணத்தினால நாளை ஒரு நாள் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் மட்டும் கிடைக்கும் என்று வழக்கம் போல தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை இப்போ இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க இந்த நேரத்தில் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பயனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான தினசரி ராசி பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதாவது விலகி சென்றவர்கள் பற்றிய எண்ணங்கள் நாளை நாள் நிறைய உங்களுக்கு மேம்படும். அந்த மாதிரி மேம்படக்கூடிய எண்ணங்களை தயவு செய்து குறைத்து கொள்ளுங்க. அதுதான் நாளை நாள் ரொம்ப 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 அவசியம். அதே போல எண்ணங்கள் நாளை நாள் ஏற்படும் போது அந்த எண்ணங்களால் உங்க மனசுக்கு மன உளைச்சல் ஏற்படும். அந்த மாதிரி மன உளைச்சல் ஏற்பட்டதுன்னா அடுத்தது உங்களுக்கு பிரச்சனை தான் வரும். அதனால பாதிப்பு பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு விலகி சென்றவர்களை நினச்சி பெருசாக நாளை நாள் கவலைப்படக்கூடாது.
விலகி சென்றவர்களை விலகி சென்றது போல வைத்து கொள்ளுங்க. அதே போல நாளை நாள் உங்க மனதை நீங்க மாற்றம் செய்து கொள்ளணுங்க. எதுக்காக இருந்தாலும் நாளை நாள் உங்க மனதை நீங்க மாற்றிக்கிட்டே ஆகணும். அப்படி மாற்றம் செய்துக்கிட்டா மட்டும்தான் நாளை நாள் உங்களுக்கு நல்லது. அதே போல எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி அவசரமாக எந்த ஒரு விஷயத்துக்கும் முடிவு எடுக்கக்கூடாது. ரொம்பவே சிந்தித்து பொறுமையோடு தான் நாளை நாள் முடிவெடுக்கணும். பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்ற பழமொழிக்கேற்ப பொறுமைங்கிறது நாளை நாள் உங்களுக்கு ரொம்ப அவசியம். பொறுமை இல்லாமல் இருந்ததுன்னா அது உங்களுக்கு பெரிய ஆபத்துக்களை வந்து கொடுக்கும். அதனால பொறுமையோடு நாளை நாள் இருக்க பாருங்க. அதே போல் எந்த ஒரு விஷயத்துக்கும் பெருசாக டென்ஷன் ஆகாமல் சுதந்திர மனப்பான்மையோடு செயல்படுங்க. அந்த மனப்பான்மையோடு செயல்படும் போது மனசு லேசாக இருக்கும், பிரச்சனை எதுவும் வராது. அதே போல் வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழுங்க. அதுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப உகந்த நாளாக அமைஞ்சிருக்கு. ஸோ வீட்டுக்கு தேவையான பொருட்களை கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாளை நாள் வாங்குறதா இருந்தால் தாராளமாக வாங்கலாம். அதே போல் எதிர்பாராத சில பயணங்கள் வந்து நாளை நாள் ஏற்படும். அந்த மாதிரி ஏற்படக்கூடிய பயணங்கள் மூலம் மாற்றம் பிறக்கும். அதனால திடீர் பயணங்கள் நாளை நாள் ஏற்பட்டதுன்னா அந்த பயணங்களோடு நாளை நாள் போயிட்டு வாங்க. அதாவது அந்த பயணங்கள் ஏற்படுவது மோரி அந்த பயணங்களுக்கு ஒரு டைம் சான்ஸ் கொடுத்து போயிட்டு வாங்க. அதனால மாற்றம் உங்களுக்கு பிறக்கும். அதே போல் செயல்பாடுகள் நாளை நாள் எது செய்தாலும் அதில் உங்களுக்கு ஒரு அனுபவமானது வெளிப்படும். சுபகாரிய நிகழ்ச்சிகளில் கூட கலந்து கொள்றதா இருந்தால் தாராளமாக கலந்து கொள்ளலாம். அதெல்லாம் நாளை நாள் உங்களுக்கு மன மகிழ்ச்சி உண்டாகும். புதிய செயல்கள் செய்யறதுல மட்டும் நாளை நாள் சிந்தித்து செயல் பண்ணும். செலவு கொஞ்சம் இருக்கும். அதனால தான் வந்து அந்த விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் சிந்தித்து செயல் பண்ணணும்னு சொன்னேன். மற்றபடி நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு இப்போ நான் சொன்ன இந்த மாதிரி தான் இருக்க போகுது. நாளைய இந்த முக்கியமான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பச்சை. அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா எட்டு. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு. பச்சை நிற ஆடை அணிந்து தென்கிழக்கு நோக்கி உங்கள் பயணம் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா எல்லாமே உங்களுக்கானது சக்ஸஸ் ஆகும். உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை நாளை ஒரு நாளுக்கு இதுதாங்க குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இப்போ தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான தினசரி ராசி பலனை பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக மீதம் இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தினசரி ராசி பலனை பார்க்க போகிறோம். மீதம் இருக்கக்கூடிய ஏனைய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற பலனை இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பயனடைங்க. ஃபர்ஸ்ட் மேஷராசி. மனதில் இனப்புரியாத சில சிந்தனைகளால் குழப்பம் உண்டாகும். வாக்குறுதிகள் அளிப்பதை குறைத்து கொள்ளணும். எதிர்பாராத செலவுகள் மூலம் சேமிப்பு குறையும். வெளியூர் பயணங்களால் அலைச்சல் ஏற்படும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனமாக இருக்கணும். சக ஊழியர்களிடம் விவாதங்களை குறைத்து கொள்ளணும். நாளை நாள் விவேகத்தோடு செயல்பட வேண்டிய எச்சரிக்கையான நாள். அடுத்ததான் ரிஷபராசி. மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். புதிய வேலை நிமித்தமான முயற்சி ஈடேறும். போட்டிகளில் பங்கேற்று திறமைகளை வெளிப்படுத்தணும்.
தவறிய சில வாய்ப்பு மீண்டும் கிடைக்கும். வியாபாரத்தில் வேலையாட்களோடு அனுசரித்து நடந்து கொள்ளும். எதிர்பாராத சில உதவிகள் மூலம் மாற்றம் பிறக்கும். நாளை நாள் நீங்கள் நட்போடு இருக்க வேண்டிய நாள் உங்கள் ராசிக்கு. அடுத்ததாக மிதுன ராசி. காப்பீடு தொடர்பான துறைகளில் ஆதாயம் மேம்படும். தடைப்பட்ட சில பணிகளை செய்து முடிக்க முடியும். பணி தொடர்பான வெளியூர் பயணங்கள் கைகூடும். உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதல் மேம்படும். வியாபார பணிகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். சுபகாரிய தொடர்பான முயற்சி கைகூடும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு ஒரு விதமான நலன் இருந்த நாள் என்று கூட சொல்லலாம். அடுத்ததாக கடகராசி. நண்பர்கள் வகையில் ஆதரவு, புதிய நம்பிக்கை ஏற்படும். பொருளாதாரத்தில் ஏற்றிறக்கமான சூழ்நிலை ஏற்படும். மனதில் புதுவிதமான சிந்தனைகள் தோன்றும். குழந்தைகளுடைய எதிர்கால தொடர்பான முயற்சி கைகூடும். பணிபுரியக்கூடிய இடத்துல சஞ்சலமான சிந்தனை ஏற்பட்டு நீங்கும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் ஆதாயம் ஏற்படும். நாளை நாள் ஊக்கத்தோடு இருக்க வேண்டிய முக்கிய நாள் உங்களுக்கு. அடுத்ததா சிம்மராசி. உயர் பொறுப்பில் இருப்பவர்களோடு அறிமுகம் கிடைக்கும். அரசு பணிகள்ல இருந்து வந்த இழுபறியான சூழல் மறையும். தாய்வழி உறவுகளோட அனுசரித்து செல்லும். பணிகளில் முன்னேற்றமான வாய்ப்பு கிடைக்கும். இறை வழிபாடு தொடர்பான சிந்தனை மேம்படும். மனதில் நினைத்த எண்ணம் கை கொடுவதற்கான சூழல் அமையும். நாளை நாள் உங்களுடைய கவலைகள் விலகக்கூடிய நாள் என்று கூட சொல்லலாம். அடுத்ததா கன்னிராசி. மறைமுக எதிர்ப்புகளை புரிந்து செயல்படணும். உடனிருந்தவர்கள் ஆதரவோடு செயல்படுவாங்க. பணிகளில் திறமைகளை வெளிப்படுத்தினீங்கன்னா பாராட்டு கிடைக்கும். தொழில்நுட்ப சார்ந்த தேடல் அதிகரிக்கும். நினைத்த எண்ணங்கள் செயல் வடிவில் மாற்றணும். வியாபாரத்தில் சில நுட்பமான விஷயங்கள் புரிந்து செயல்படணும். நாளை நாள் ஆக்கத்தோடு இருக்க வேண்டிய நாள் உங்கள் ராசிக்கு. அடுத்ததா துலா ராசி. உறவினர்கள் சந்திப்பு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். சொத்துக்கள் வாங்குவது மற்றும் விற்பதில் இருந்து வந்த தடைகள் விலகும். உத்தியோக பணிகளில் மாற்றமான சூழல் ஏற்படும். குழந்தைகள் எண்ணங்களை அறிந்து செயல்படும். தன தொடர்பான சிந்தனை மேம்படும். பயணங்கள் மூலம் ஆதாயம் வந்து அடைவீங்க. வியாபாரத்தில் வரவுகள் மேம்படும். நாளை நாள் உங்களுக்கு முயற்சிகள் செய்யறதுக்கேற்ப பலன் கிடைக்கும். அடுத்ததா விருச்சிக ராசி. எந்த ஒரு செயலையும் ஆர்வமின்மையோடு செயல்படும். மனதில் புதுவிதமான சிந்தனை ஏற்படும். வாகன பயணங்களில் நிதானம் வேண்டும். உத்தியோக பணிகளில் பதட்டமின்றி செயல்படணும். கால்நடைகளில் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். வியாபார பணிகளில் கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பு மேம்படும். ஸோ நாளை நாள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கவனமாக இருக்க வேண்டிய முக்கிய நாள் உங்களுக்கு. அடுத்ததாக மகர ராசி. சேமிப்பை மேம்படுத்துவது தொடர்பான எண்ணம் அதிகரிக்கும். சிந்தனைகள் இருந்து வந்த குழப்ப விலகும். சுய தொழில் சார்ந்த எண்ணம் பயணம் கைகூடும். உத்தியோக பணிகளில் மதிப்பு அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சுபகாரியங்களை கலந்து கொண்டீங்கன்னா மனம் மகிழ முடியும். நாளை நாள் கொஞ்சம் கேர்ஃபுல்லோடு பொறுமையோடு இருக்க வேண்டிய முக்கியமான நாள் உங்களுக்கு. அடுத்ததாக கும்பராசி. குடும்பத்தில் மகிழ்ச்சியான செய்தி உண்டாகும். திடீர் பயணங்கள் மூலம் எதிர்பார்ப்பு நிறைவேறும். சுபகாரிய தொடர்பான எண்ணம் கைகூடும். விருப்பமான பொருட்கள் வாங்கி மகிழலாம். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் உண்டாகும். வியாபார ரீதியான செயல்பாடுகளில் அரசு சார்ந்த உதவி கிடைக்கும். நாளை நாள் நீங்கள் எது செய்தாலும் அது பக்தியோடு செய்தீங்கன்னா அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிற மாதிரி இருக்கு. அடுத்ததா மீனராசி.
வியாபார பணிகளில் பொறுமையை கையாளணும். தனவரவுகள் மூலம் சேமிப்பு அதிகரிக்கும். வெளியூர் தொடர்பான பயணங்களால் ஆதாயம் ஏற்படும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை குறைத்து கொள்ளும். புதிய முயற்சிகளை செயல்படுத்துவதில் கவனமாக இருக்கணும். அதிகார பதவியில் இருப்பவர்கள் சூழ்நிலைக்கேற்ப சிந்தித்து செயல்படணும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு சுப நிறந்த நாள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிகளுக்கும் நாளை நாள் இப்போ நான் சொன்ன இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும். ஸோ இப்போ நான் சொன்ன இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்தீங்கன்னா பயனடையலாம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அவங்கவுங்க ராசிகளுக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற இந்த தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு அவங்களும் இந்த பலன்களுக்கேற்ப பலனடையட்டும். நாளை ஒரு நாள் கண்டிப்பாக லைக் பண்ணி வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அப்படி போடக்கூடிய அப்டேட்டான வீடியோக்களையும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கக்கூடிய புதிய வியூவர்ஸ்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படி பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான மோர் வீடியோஸ்லாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இதே போல் சுவாரஸ்யமாக பல தாள்களோடு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.